வணக்கம். கன்னி ராசி மார்கழி மாத ராசி பலன்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கும்போது, சூரிய பகவான் 4ஆம் ராசியில் அமருவதால், புதனும் இணைந்து அமருவதால் கடினமான உழைப்பு, அதிகப்படியான அலைச்சல், தூக்கமில்லாத தன்மையால் உடல் நலம் பாதிப்பு அடைவதற்குண்டான வழி இருக்குது. எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் உடல் நலத்தில் உங்களுக்கு சரியில்லைன்னா அதை அனுபவிக்க முடியாது. உடம்பை பத்திரமா பார்த்துக்குங்க. சரி, கிரகங்கள் தரும் பலன்களை பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை அறிந்து கொள்ளலாம். சந்திரன் 8ஆம் இடத்தில் இருக்கின்ற தினம் சந்திராஷ்டம தினம். இந்த நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது. வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. ஊர் பிரயாணம் தவிர்ப்பது உத்தமம். யாரிடமாவது கொடுக்கல் வாங்கலை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இதை செய்தாலே போதும், பெரிதளவு பாதகம் இருக்காது. சரி, இம்மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 7ஆம் தேதி 1ஆம் மாதம் 2025 மார்கழி மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 5:40 மேசராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது கன்னி ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற 9ஆம் தேதி 1ஆம் மாதம் 2025 மார்கழி மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 8:11 ரிஷபராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். 2.25 நாட்கள் பொறுமையாக இருக்கணும். இம்மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்து தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். கேது பகவான் ஜென்ம ராசியில் இருக்கிறார். ராகு கேதுவால் ஓராண்டுக்கு மேல் பல வகையான உறவு சிக்கல்களை சந்தித்து வந்த உங்களுக்கு இனிமேல் ராகு கேதுக்களால் பெரிதளவு பாதகம் இருக்காது. இன்னும் சில மாதங்களில் ராகு கேது பயிற்சி இருப்பதால்.
புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் பாவத்தில் அமருவது, சூரியனுடன் சேர்ந்து அமர்வார். ஒரு 2-3 நாள் இல்லை ஒரு வாரம் வரைக்கும் உங்களுக்கு புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் 3ஆம் ராசியில் இருப்பார், உங்கள் ராசி அதிபதி. அதற்கு பிறகு சூரியனுடன் சேர்ந்து அமருவதால் உடல் நலத்தில் பாதிப்பை கொடுக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இம்மாதத்தில் இம்மாதத்தின் பிற்பாதியில் நற்பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். அடுத்தது சுக்கிர பகவான் 5ஆம் இடத்தில் இருப்பது பாதகமல்ல, சாதக பலன்தான். வரவேண்டிய காசு பணம் உங்களுக்கு உடனுக்குடனாக வராமல் கொஞ்ச நாள் உங்களுக்கு நிலுவையில் இருந்து அதற்கு பிறகு தான் காசு பணம் கையில் வர ஆரம்பிக்கும். சனி பகவானை பொறுத்தவரை 6ஆம் ராசியில் இருக்கிறார். தடைகள் எத்தனை வந்தாலும் தாண்டி வெற்றி பெறுவதற்குண்டான தைரியத்தை கொடுப்பார், தன்னம்பிக்கையை கொடுப்பார், விடாமுயற்சியை கொடுப்பார். ராகு பகவான் 7ஆம் ராசியில் இருப்பது, 7ஆம் ராசி தான் சொல்லிட்டுமே, உறவுகளில் இருக்கக்கூடிய சிக்கலை கொடுக்கும். சொந்த பந்தம், நட்பு, வேலை செய்கிற இடம், குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு உங்களுடைய குடும்பத்திலே பிரச்சனையாக இருக்கும், இல்லை மூன்றாவது மனிதர்களால் பிரச்சனைகள் வந்து அது ஒரு குழப்பமான சூழ்நிலையாக இருக்கும். அதிலிருந்து தான் ராகு பகவான் விலகப் போகிறார் இன்னும் சில மாதங்களில். குரு பகவானை பொறுத்தவரையில் 9ஆம் இடத்தில் தான் இருக்கிறாரு. அவர் வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து இருக்கிறார். ஆனால் பெருசாக பாதகம் சொல்ல முடியாது. குரு பகவான் வக்ரம் பெற்றால் இயல்பாகவே வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கிற வேலையும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய தொழிலும் சற்று நிதானமாகவும் உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றிகளை கொடுக்காமல் பொறுமை நிதானமாக நடக்கும். பெருசாக ஒன்றும் இது இல்லை. ஆனால் குரு பகவான் இன்னும் 2 மாதங்களில் வக்கர நிவர்த்தி பெற்று விடுவார். அப்படி வக்கர நிவர்த்தி பெற்றவுடன் பெயர்ச்சி காலங்களை நோக்கி செல்வதால் ரொம்ப கவனமாக இருக்கணும் கன்னி ராசிக்காரங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா கிரக நிலைகளில் பார்த்தீங்கன்னாக்கா சனியும் குருவும் பாதகமான இடத்துக்கு வரப்போகிறாங்க. இந்த காலகட்டத்தை மிக பொறுமையாக கடந்து நிதானத்துடன் செயல்பட்டால் இழப்புக்களும் கஷ்டங்களும் பெரிதளவு இருக்காது. பொறுமை, இறை நம்பிக்கை கட்டாயம் தேவை. செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் உங்களுக்கு 11ஆம் ராசியில் அமர்ந்து நீசம் பெற்று வக்கரம் பெற்றிருக்கிறார். இதனால் ஒரு சில கன்னி ராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் கூட கிடைக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா செவ்வாய் பகவான் உங்களுக்கு பாதக அதிபதி. பாதக அதிபதி சாதகஸ்தானத்தில் அமர்ந்து நீசம் பெற்று அவரே வக்கரமும் பெறுவதனால ஒரு சிலருக்கு தான், எல்லாருக்கும் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா செவ்வாய் பகவானை பொறுத்தவரையும் பெருசாக கன்னி ராசிக்காரங்களுக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கும் நன்மை செய்ய மாட்டார்.
அப்படி செய்வதாக இருந்தால் இது நீசம் பெற்றிருக்கிறார் அப்படின்னாக்கா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடம் ராஜயோகம் சொல்லுவாங்க. அது ஒரு சிலருக்கு தான் இருக்கும், எல்லா கன்னி ராசிக்காரங்களும் இருக்காது. ஆனால் 11இல் நீசம் பெற்றிருப்பதினால் திடீர் தனலாபங்கள் கிடைக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதத்தை பொறுத்தவரையில் உடல் நலத்தில் சில பிரச்சனைகள் வரும். அதை நீங்கள் பொறுமையாக இருந்து நிதானமாக சிந்தனை பண்ணாவே உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றி கொள்ளலாம். கிரக அமைப்புகள் உடல்நலத்தில் பாதிப்பும் வருமானத்தில் சிறு தடைகளும் அதற்கு பிறகு நற்பலன்களும் கொடுக்கின்ற ஸ்தானத்திலே கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.